வணக்கம். தமிழன் செய்திகள். திருவண்ணாமலையில் 2025ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பை போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துவக்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் பங்கேற்கும் வகையில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துவக்கி வைத்தார். இந்த துவக்க நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், மண்டல முதுநிலை மேலாளர் நோயிலின் ஜான், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் சண்முகப்பிரியா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு நிகழ்வு நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாவட்ட காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிருஷ் யாதவ் தலைமை தாங்கினார். இந்நிலையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் காலை உணவு திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணிமாறன் தலைமை தாங்கினார். இதில் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவை வழங்கி அவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். தொடர்ந்து சமையல் செய்யும் மகளிர்களிடம் உணவை சிறப்பாக தயார் செய்து வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அன்பு மணிமாறன், நகர செயலாளர் செந்தில் மற்றும் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவையில் உள்ள பல்வேறு விநாயகர் கோயில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் இந்து அமைப்புகள் சார்பில் ஆங்காங்கே சிலைகள் வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை KNG புதூரில் அமைந்துள்ள Amrita International Institute of Hotel Management கல்லூரியில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி கொழுக்கட்டை திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. கல்லூரியின் CEO Sureshkumar தலைமை தாங்கினார். Radisson Blu executive chef Naveen Chandar சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவரை வரவேற்கும் விதமாக தமிழர் பாரம்பரிய கலையான சிலம்பம் சுற்றி மாணவர்கள் அசத்தினர். தொடர்ந்து இதில் கார கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, ஃப்ளவர் கிங் கொழுக்கட்டை, கொழுக்கட்டை வெள்ளமாவு, இனிப்பு கொழுக்கட்டை, உருளைக்கிழங்கு வாழைப்பாப்பு கொழுக்கட்டை, பாசிப்பருப்பு சாக்லேட் கொழுக்கட்டை, கவுனி அரிசி மசாலா கொழுக்கட்டை, அரிசி மாவு கொழுக்கட்டை உள்ளிட்ட 70க்கும் மேற்பட்ட விதவிதமான கொழுக்கட்டைகள் செய்யப்பட்டன. மாணாக்கர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
தென்காசி அருகே முதலமைச்சர் கோப்பைக்கான தடகள போட்டி நடைபெற்றது. பட்டாக்குறிச்சியில் உள்ள மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான 1500 மீட்டர் தடகள போட்டி நடைபெற்றது. இதனை தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பழனி நாடார், ராஜா சதன், திருமலைக்குமார் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் AK Kamalkishore துவக்கி வைத்தார். மேலும் இப்போட்டியில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜேஷ் உடனிருந்தார். பிள்ளையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் சதுர்த்தி விழாவையொட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு உற்சவர் கற்பக விநாயகருக்கு வெள்ளி, முஷ்கம், யானை, குதிரை, கமலம், ரிஷபம், பூதம் மற்றும் சிம்ம வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை விடம்பிடித்து இழுத்து விநாயகர் பெருமானை வழிபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே மேல் நாரியப்பனூர் ஊராட்சியில் ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் மருத்துவ காப்பீட்டு அட்டை, பட்டா மாற்றம், மகளிர் உரிமைத் தொகை வேண்டியும் பெண்களும் ஆர்வமுடன் மனுக்களை வழங்கினர். இதில் உரிய ஆவணங்களுடன் வழங்கிய மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டு அதிகாரிகள் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்த முகாமில் ஒன்றிய குழு தலைவர் சத்தியமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் சுதா, ஒன்றிய மன்ற தலைவர் தனலட்சுமி கோவிந்தன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சார் அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் சேலம் திமுக தலைமை கழக பேச்சாளர் கோவிந்தன் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். திருப்பூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ்குமார் ஏற்பாட்டில் அவிநாசி தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் கோவிந்தன் 2026 தேர்தலில் திமுக அரசு வெற்றி பெறும் என்று குடுகுடுப்புக்காரன் வேடத்தில் தெருமுனை பிரச்சாரத்தில் செய்தார். இதில் அவிநாசி நகர செயலாளர் திராவிடன் வ. வசந்தகுமார் முன்னிலை வகித்தார். மேலும் கவுன்சிலர் கார்த்திகேயன், பர்கத் நகர துணை செயலாளர் சீனிவாசன், மணியன், சரவணன், சந்திரநாராயணன் மற்றும் அவிநாசி நகர கழக நிர்வாகிகள் ஆகியோர் உடனிருந்தனர். 2029ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் மையம் திறக்கப்படும் மத்திய துறைமுக மற்றும் கப்பல் போக்குவரத்து நீர்வழித்துறை செயலாளர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சகம் சார்பில் 2025ஆம் ஆண்டு இந்திய கடல்சார் வாரம் விழா மற்றும் கடல்சார் கண்காட்சி குறித்த துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை செயலாளர் ராமச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2029ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் மையம் திறக்கப்படும் மத்திய துறைமுகம் மற்றும் கப்பல் போக்குவரத்து நீர்வழித்துறை செயலாளர் ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜோலார்பேட்டையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இளைஞர்கள் விநாயகர் சிலை வைத்து கண் திறந்து பூஜை செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட 12வது வார்டில் விநாயகர் சிலை வைத்து கலை நிகழ்ச்சிகளுடன் வழிபட்டனர். விநாயகர் கண் திறந்து வழிபட்டனர். பின்னர் பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விநாயகர் பாடலுக்கு ஏற்ப பக்தர்கள் நடனமாடியும் மகிழ்ந்தனர். கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் தேமுதிக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தேமுதிக நிறுவன தலைவரான பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்தின் 73வது பிறந்தநாள் தமிழ்நாடு முழுவதும் தேமுதிகவினர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் பீளமேடு பகுதி 26வது வட்டக்கழக செயலாளர் city K Ramachandran, city R Alagumani ஆகியோர் ஏற்பாட்டில் விஜயகாந்தின் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகர மாவட்ட தேமுதிக செயலாளர் சிங்கை கே சந்துரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் பீளமேடு பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம், கோவை மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தராஜ், மாநகர மாவட்ட அவைத்தலைவர் பொன்ராஜ், பீளமேடு பகுதி அவைத்தலைவர் சக்திவேல், பொருளாளர் தேவா, மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் 10 லட்சம் ரூபாய் சலவை நோட்டுகளில் ஸ்ரீ செல்வ கணபதி விநாயகருக்கு அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு காட்சிப்படுத்தி அசத்தினார். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவையில் 712 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ரத்தினபுரியில் இந்து முன்னணி 46வது டிவிஷனில் ஸ்ரீ செல்வ கணபதி சிலைகள் 10 லட்சம் ரூபாய் நோட்டுகளில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இதில் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் வரை ஸ்ரீ செல்வ கணபதியை சுற்றி அலங்காரம் செய்யப்பட்டதை கண்ட பக்தர்கள் ஆர்வத்துடன் வழிபாடு செய்து வருகின்றனர். சொக்னாதிருப்பு கிராமத்தில் ஸ்ரீவாணி கருப்பசுவாமி திருக்கோயிலில் மண்டல பூஜை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சொக்னாதிருப்பு கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீவாணி கருப்பண்ண சுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 48வது நாள் மண்டல பூஜை விழா 7 நாள் திருவிழாவாக காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். படப்பையில் திமுக குன்றத்தூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆடலரசு இல்ல திறப்பு விழா காஞ்சி மாவட்ட சேர்மன் படப்பை ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆடலரசுவின் புதிய இல்லத்தை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் சி. கர்ணன், துணைத் தலைவர் ATM Vinod உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கும்பகோணம் சிவசேனா கட்சி, அகில பாரத இந்து மகாசபா ஆகிய சபா சார்பாக தாராசுரம் அருகில் நெசவாளர்கள் காலனியில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளருமான சாக்கோட்டை கா. அன்பழகன் கலந்து கொண்டு விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து பொதுமக்களுக்கு 108 விநாயகர் சிலைகளை வழங்கினார். இவ்விழாவில் அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் பி. செந்தில் முருகன், சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ். ஆனந்த், சிவசேனா கட்சி மண்டல தலைவர் உதயகுமார், சிவசேனா கட்சியின் தஞ்சை மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ். தீபாநாதன், சிவசேனா கட்சியின் ஆன்மீக மேம்பாட்டு தஞ்சை மாவட்ட தலைவர் ஆர். பரணிதரன் மற்றும் சிவசேனா கட்சி அகில பாரத இந்து மகாசபா பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயில் திருக்குளத்தில் அங்கு சேவதற்கு தீர்த்தவாரி உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு தீர்த்தவாரி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்குளத்தில் அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவர் கற்பக விநாயகர் தங்க கவசத்தில் காட்சியளித்தார். வெள்ளி பள்ளக்கில் கோயிலில் இருந்து நாதஸ்வரம் முழங்க கற்பக விநாயகருடன் அங்கசவேதர் புறப்பாடாகி கோயில் எதிரே உள்ள திருக்குள படித்துறையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஆராதனை நடைபெற்றது. பின்னர் பால், திருமஞ்சனம், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட 11 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு கோயில் குளத்தில் சிவாச்சாரியார்கள் அங்கு தேவருக்கு 3 முறை மூழ்கி எடுத்து தீர்த்தவாரியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் செங்காடு ஊராட்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். செங்காடு ஊராட்சியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் விநாயகர் சிலைக்கு ஆப்பிள், மாதுளை பழங்களை வைத்து விநாயகர் சிலைக்கு மாலை அணிவித்து வழிபாடு செய்தனர். இதில் ஸ்ரீபெரும்புதூர் புரட்சி பாரதம் ஒன்றிய செயலாளர் செங்காடு ராமு, விசிக ஒன்றிய துணை செயலாளர் மணி, செங்காடு குருசாமி பக்தவாச்சலம், செங்காடு வார்டு உறுப்பினர் லாவண்யா தாமோதரன், செங்காடு வார்டு உறுப்பினர் செந்தில் விஜயபாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடினர். சிங்கப்பெருமாள் கோவில் ஜே நகர் 7வது வார்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய விநாயகர் சதுர்த்தி விழாவை அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட திமுக பிரதிநிதி CM கதிரவன் தொடக்கி வைத்தார். மாலை முருகன் அன்னதானம் வழங்கினார். ஆலய விழா குழுவினர்கள் குமரன், சுபாஷ், அன்பரசன், விநாயகம் அருணாச்சலம், மணிகண்டன் குமார், சிறப்பு விருந்தினர்களாக Narayanan, G Murugan, Ashok, Harikrishnan, J J Nagar பகுதியில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள், பக்த கோடிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு செல்வ விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த நத்தியாளம் கிராமத்தில் ஆலமரத்தடியில் அமைந்துள்ள அருள்மிகு காளிங்க நர்த்தனை கிருஷ்ணர் ஆலயத்தில் அருள்மிகு விக்ன விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அருள்மிகு விக்ன விநாயகருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், மஞ்சள், தேன் இவை அனைத்தும் அபிஷேகம் செய்யப்பட்டு புஷ்ப மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விநாயகருக்கு கொழுக்கட்டை, சுண்டல், வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை பல்வேறு பொருட்கள் படையலிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சக்தி விநாயகர் திருக்கோவிலில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் MJK Gopikannan ஏற்பாட்டில் 30ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் ஸ்ரீ சக்தி விநாயகருக்கு 30ஆம் ஆண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
மேலும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவுடன் சமபந்தி அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பின்னர் இவ்விழாவினை ஏற்பாடு செய்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக அம்மா பேரவை செயலாளர் கோபிகண்ணன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். திருப்பூரில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேட்டியளித்துள்ளார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே விநாயகர் சிலை வைத்து வழிபாட்டு 10,000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திருப்பூரில் 5000 இடங்களிலும் தமிழகம் முழுவதும் 1.50 லட்சம் இடங்களிலும் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. 15 லட்சம் வீடுகளில் சிறிய விநாயகர் வைத்து வழிபாடு நடைபெறுகிறது. இந்த அரசு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை குலைக்க வேண்டும், விநாயகர் சிலை அமைக்கக்கூடாது என செயல்பட்டு வருகிறது. அதிக சிலை வைத்துவிட்டால் அந்த பகுதி காவல் அதிகாரிகளுக்கு தண்டனை என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு அராஜகமான மோசமான அசுர அரசாக உள்ளது. விநாயகர் மீது கை வைத்து பல அதிகாரிகள் அழிந்துள்ளனர். முதல்வர் நீண்ட காலம் இருக்க வேண்டும் என இந்து முன்னணி வேண்டிக் கொள்கிறது. அடுத்த 5 நாட்கள் ஊர்வலம் உள்ளது. இதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் என்றும், இதேபோன்ற நடவடிக்கைகள் தமிழக அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், விநாயகர் சதுர்த்தி மூலம் பல வணிக நிகழ்வுகள் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். கோவை பாஸ்போர்ட் அலுவலகத்தில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் இன்று காலை வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இன்று விடுமுறை தினம் என்பதால் அலுவலகத்திற்கு ஊழியர்கள் வரவில்லை. இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் சோதனை நடத்தினர். பின்னர் அது வழக்கம் போல புரளி என்றும் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். விஜய் மாநாட்டில் பேசியது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் பேட்டியளித்துள்ளார். மதுரை ஆணையூர் பகுதியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வழக்கறிஞர் விக்னேஷ்குமார் திருமண விழாவில் கலந்து கொண்ட அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் திருமணத்தை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சீமான், அணில் ஏன் அங்கிள் அங்கிள் என கத்துகிறது, ஜங்கிள் ஜங்கிள் என்றுதானே கத்த வேண்டும். கடந்த மாநாட்டில் சிஎம் சாராக இருந்தவர் இந்த மாநாட்டில் எப்படி அங்கிளாக மாறினார் என விஜய் மாநாட்டில் பேசியது குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சனம் செய்துள்ளார். ஈரோட்டில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு இளைஞர் சங்க ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மண்டல இளைஞரணி ஆலோசனை இலக்கினை அடைவோம் என்ற கலந்துரையாடல் கூட்டத்தை தமிழ்நாடு பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தொடங்கி வைத்தார். பின்னர் இளைஞர்களுக்கு வஞ்சக வணிகத்தை புறக்கணிப்போம், நடுத்தர மக்களுக்கு வேலைவாய்ப்பை வருமானத்தையும் கொடுக்கும் சிறு குறு வணிகத்தை காப்போம், தமிழக வணிகத்தை காக்க ஒன்றிணைந்து போராடுவோம் என எடுத்து கூறினார். நிகழ்ச்சியில் இளைஞரணி கோவை மண்டல பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன், ஈரோடு லாரன்ஸ், மாவட்ட தலைவர் சண்முகவேல், மாவட்ட துணை செயலாளர் நெல்லை ராஜா, செய்தி தொடர்பாளர் சாதிக் பாஷா உட்பட இளைஞரணிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பாஜக சார்பாக தோட்டத்துப்பாளையத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி நெருப்பெரிச்சல் மண்டலம் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் KCMB Srinivasan தோட்டத்துப்பாளையத்தில் பொதுமக்களுக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கு மண்டல தலைவர் உதயகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பழைப்பாளர்களாக மாநில செயற்குழு சின்னசுவாமி மற்றும் முன்னாள் மண்டல தலைவர் சுரேஷ்குமார் அன்னதானத்தை தொடக்கி வைத்தார். மேலும் மண்டல பொதுச் செயலாளர்கள் கார்த்திகேயன், தினேஷ்குமார், மண்டல பொருளாளர் சரவணன், முன்னாள் OBC மாவட்ட செயலாளர் பிரகாஷ், முன்னாள் பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர் பாலாஜி, மண்டல துணைத் தலைவர்கள் மீனாட்சி, கேசவன் பிரகாஷ், சரத், மண்டல செயலாளர்கள் சிவா, ராஜமாணிக்கம், மண்டல நிர்வாகிகள் காளிமுத்து, மணி வடிவேல், காஜா பாட்னன், சுரேஷ், சதீஷ், பிரகாஷ், முருகன் சர்வீஸ் சென்டர் மற்றும் அனைத்து நெருப்பெரிச்சல் மண்டல நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினர். வாலாஜா தாலுகா கவுன்சிலர் இல்ல புதுமண புகுவிழாவில் அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு சிறப்பித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா நத்தியானங்கலம் கிராமத்தில் ஒன்றிய கவுன்சிலர் மகாலட்சுமி ஸ்ரீதர் இல்ல புதுமண புகுவிழா நடைபெற்றது. இதனை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த விழாவில் நந்தியாளம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன், ஒன்றிய செயலாளர் AV Nandakumar, அவைத்தலைவர் தண்டாயுதபாணி, ஒன்றிய செயலாளர் CL Gnanasekaran, மாவட்ட கவுன்சிலர் ஜெயந்தி திருமூர்த்தி மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கூடலூர் அருகே கரடியை தாக்கி ஒருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அண்மை காலமாக யானை, புலி, சிறுத்தை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிக்குள் உலா வருவது தொடர்கதையாகவே உள்ளது. அவ்வாறு வரும் வனவிலங்குகள் குடியிருப்புகளையும் வனவிலங்குகளையும் சேதப்படுத்தி வருவதோடு மனிதர்களையும் தாக்கி வருகிறது. இந்நிலையில் கூடலூர் அருகே தேவாலா அட்டை புதிய குன்னு பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் 55 வயதுடைய இவர் தேயிலை கரடி ஒன்று தாக்கியது. இதில் படுகாயமடைந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனால் வனவிலங்குகளிடமிருந்து தங்களை பாதுகாக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி ராசத் வீதியில் மீன் வாகனத்தில் பால விநாயகர் சிலை சிறப்பு பூஜையில் மத வேறுபாடுகள் இன்றி ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று வழக்கம் போல விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சாலையோரம், குடியிருப்பு பகுதிகள், கோயில்கள் என பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட ராசுவீதியில் திமுக கவுன்சிலரும் நகர திமுக பொறுப்பாளருமான வேல்மலை தலைமையில் 12ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு யாக பூஜைகள் செய்யப்பட்டு மகா பூர்ணாகிதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பால விநாயகருக்கு சுண்டல், கொழுக்கட்டை உள்ளிட்ட பழ வகைகளுடன் சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டது. இதில் ஜாதி மத பேதமின்றி வேறுபாடுகளும் இன்றி ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.